அமெரிக்கா தாக்குதலை பொறுத்தவரையில் இப்ப கிட்டத்தட்ட 6 B-2 ரக விமானங்கள், ஸ்டெல்த் பாம்பர்ஸ் வந்து கிட்டத்தட்ட 14 குண்டுகளை GBU என்று சொல்ற GBU-57 என்றது அந்த குண்டு கிட்டத்தட்ட 30,000 ராத்தல் எடை கொண்டது. ஒரு 14,000 கிலோ எடை கொண்ட குண்டுகளை வீசி இருக்கிறார்கள். ஃபேடோ என்ற தளம் மீது வீசி இருக்கிறார்கள். அதுக்கு அப்பால நீங்கள் பார்த்தீங்கன்னா இசஃபகான் என்றதும் மற்றது நட்டான்ஸ், இந்த இரண்டு தளங்கள் மீதும் கிட்டத்தட்ட 30 குரூஸ் ஏவுகணைகளை, டொமஹாக் ஏவுகணைகளை வீசியிருக்கிறார்கள். ஆனால் இந்த தாக்குதலில் பெரிய சேதங்கள் ஏற்படவில்லை என்றதை ஈரானும் சொல்கிறது, ஐக்கிய நாடுகள் சபையின் அணுசக்தி நிலையமும் சொல்கிறது, அமைப்பு சொல்கிறது என்னென்றால் அங்கு கதிர்வீச்சுக்கள் ஏற்படவில்லை என்று. இந்த குண்டுகளை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 200 அடி ஆழத்துக்கு ஊடுருவி சென்று வெடிக்கக்கூடியவை. இதற்கு முன்னர், அதாவது இப்ப நான் நினைக்கிறேன் இந்த தாக்குதல் ஆரம்பமாகறதுக்கு முன்னர் ஒரு 2-3 கிழமைக்கு முன்னர் ஐக்கிய நாடுகள் சபையின் இந்த அணுசக்தி பிரிவுக்கு இந்த தலைவர் கூறியிருந்தார், ரஃபேல் குரோசி கூறியிருந்தார், Iran அந்த நிலக்கீழடி கட்டிடங்கள் வந்து கிட்டத்தட்ட முந்தி தாங்கள் 90 அடி ஆழத்தில் இருப்பதாக யோசித்தாலும் இப்போது 700 அடி அல்லது 700 மீட்டர் ஆழத்தில் இருப்பதாகத்தான் அவர் கூறியிருந்தார்.